நீங்க தொடர்ந்து முன்னெடுக்கணும். சீமான் சாருக்கு சொல்லு, சீமான் சாருக்கு சொல்லு. நான் உடனே சொல்றேன். நாங்க தமிழர்.
உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழ் புலி வலையொலியில எதை பத்தி பார்க்க போறோம்னா, தோல்வி அடைந்த திராவிட மாடல். கடந்த 50 ஆண்டு காலத்துக்கு மேற்பட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ச்சியா நம்மள ஆட்சி செஞ்சுட்டு வராங்க நம்ம தமிழ்நாட்டுல. அப்படி இருந்த போது கூட இது நாள் வரைக்கும் நம்ம தமிழக மக்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படலை அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. மிகச்சரியா சொல்ல போனா இந்த ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து 5 வருடம் ஆக போகுது. சென்னை மாநகராட்சியில மட்டும் நீர் மேலாண்மை வடிகால் வேலைகளை மேம்படுத்துவதற்காக 4000 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்குனாங்க, ஒதுக்கிட்டாங்க. அதுதான் பிரச்சனையே இப்போ. அந்த நிதி சரியா போய் மக்களுக்கு போய் சேராதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய அவல நிலை என்னன்னா, 128 நகரங்கள் கிட்டத்தட்ட மக்கள் யார் தயவு செய்து வெளியே வராதீங்க, மக்கள் எல்லாம் பாதுகாப்பா இருங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க, உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அவசர பொருட்களை நாங்க கொண்டு வந்து தரோம் அப்படின்னு அரசாங்கம் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ளக்கூடிய நிலைமையில இருக்குது. ஒரு அமைச்சர் பெருமையோட பேசிக்கிறாரு, ஐயா இது மாதிரி மழை காலம் இப்படி பருவமழை ஆரம்பிக்குது, இப்படி கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது ஐயா, இப்போ என்ன நடவடிக்கை நீங்க எடுத்துக்க போறீங்கன்னா, மோட்டார் வாகனங்கள் தயார் நிலையில இருக்குது, அந்த தண்ணியை உறிஞ்சக்கூடிய அந்த வாகனங்கள்லாம் நாங்க தயார் செஞ்சுட்டோம், அது இல்லாம படகுகள் மக்களை மீட்டு கொண்டு வரது, பாதுகாப்பான இடத்துக்கு மக்களை கொண்டு போறதுக்கான இடங்களை தயார் செஞ்சுட்டோம், மக்களை கொண்டு போறதுக்கான படகுகளை தயார் செஞ்சுட்டோம், அப்புறம் அந்த சாலையில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் உறிஞ்சு எடுத்துட்டு போகக்கூடிய அந்த வண்டியை தயார் செஞ்சுட்டோம் அப்படின்னு பெருமையோட பேசுறாரு. ஆனா அவர் மறந்து போன விஷயம் என்னன்னா, இந்த 4000 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட நிதியை கையாண்டு அந்த இடத்துல தண்ணி தேங்காம நான் பாத்துக்கிறேன்னு ஒப்புதல் கொடுத்துதான் அந்த ஸ்டாலின் அரசு வந்து அந்த 4000 கோடி ரூபாய் நிதியை வந்து எடுத்திருக்கிறாங்க. அந்த நிதி எங்க போச்சு?
ரோட்ல தண்ணி தேங்குது அப்படின்னா அந்த சாலை ஏன் இவ்வளோ ஒரு ஒரு நல்ல ஒரு தரமற்ற சாலையா இருக்குது? இந்த வடிகாலுக்கு தண்ணி நீர் மேலாண்மைங்கிற ஒரு ஒரு கட்டமைப்பை ஏன் ஏற்படுத்தப்படலை இந்த 5 ஆண்டு காலமா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு இருக்கக்கூடிய சென்னையில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்களுக்கும் எழுது. அதையும் தாண்டி குறிப்பா சொல்ல போனா இன்னைக்கு இருக்க நிலைமை என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாநகராட்சிகள்லையும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு தரமற்ற சாலை, நடு ரோட்ல ஸ்பீட் பிரேக்கர் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு பள்ளமும் இருக்குது அங்கங்க. அதுவும் நான் சொல்லக்கூடிய கிளை சாலைகள்லாம் இல்ல, பிரதான சாலையே நீங்க இதை போய் எடுத்து பாருங்க. திருச்சி பிரதான சாலையிலே போனீங்கன்னா வண்டி நேரா ஓட்டிட்டு போனீங்கன்னா திடீர்னு ஒரு குழி ஒண்ணு வரும். இந்த ஃபாரின்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி அடிச்சவன் தான் கிராஸ் கிராஸா வண்டி ஓட்டிட்டு போவான். ஆனா தமிழ்நாட்டுல தெளிவா இருந்தாதான் ஒருத்தர் கிராஸ் கிராஸா வண்டி ஓட்டிட்டு போகணும். தெளிவா இருந்தானா அவன் வண்டியில குழியிலே விட்டு விட்டு எங்கேயாச்சும் கீழே தான் விழுந்து எந்திரிச்சிட்டு சாகணும். இந்த நிலைமை இருக்குது. இதை மாத்தணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் என்ன வரல. இதை மாத்தினாதாண்டா உனக்கு ஓட்டுன்னு சொல்றதுக்கு தமிழ்நாடு மக்களுக்கும் ஒரு தைரியம் வர மாட்டேங்குது. என்னை போன்ற தமிழ் தேசியவாதிகளோ இளைஞர்களோ நாம் தமிழர் பிள்ளைகளும் தொடர்ச்சியா நாங்க முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, இது கட்சி ஜெயிக்குது ஜெயிக்காம போகுது, எனக்கு பிடிச்ச அபிமானிச்ச ஒருத்தன் ஜெயிக்கிறான், எனக்கு பிடிச்ச சினிமா நடிகர் ஜெயிக்கிறான், எனக்கு பிடிச்ச பிக் பாஸ் கேரக்டர் இவர் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் தாண்டி நம்ம தமிழ்நாட்டுல நம்ம கஷ்டப்பட்டு காசு சேர்த்து போடக்கூடிய ஒவ்வொரு ரோடும் தரமான ரோடா இருக்கணும். நீர் மேலாண்மை ஒரு ஜப்பான் மாதிரியும் சிங்கப்பூர் மாதிரியும் மலேசியா மாதிரியும் மற்ற இதர ஃபாரின் கண்ட்ரிஸ் மாதிரியும் ஒரு நல்ல, எங்க குறைந்தபட்ச ஸ்ரீலங்கால கூட நல்லா ரோடு போட்டிருக்காங்க. அவங்க சோத்துக்கு செத்தவனுங்க. அவனுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ற வழியெல்லாம் சுத்திட்டு இருந்தவனுங்க ஸ்ரீலங்கா இருக்கவங்க. அங்க இருக்கக்கூடிய டாப் ஆஃப் the Colombo மாதிரியான சிட்டிஸ்ல ஒரு எவ்வளவு அழகான நீர் மேலாண்மை கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. மழை பெஞ்சுதுன்னா 10 நிமிஷத்துக்கு மேல தண்ணி தேங்காது. அப்படி ஒரு அடிப்படை கட்டமைப்பை ஏதாவது மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத எங்களை மாதிரி நாம் தமிழ் பிள்ளைகளுடைய ஒரு ஆசையும் விருப்பமும்.
மேயர் அம்மா வணக்கம். உங்க தொகுதிக்கு உட்பட்ட கொணவட்டம் பகுதியில் இருக்கிற மதினா நகர்ல 3வது மேற்கு தெருல என்ன லட்சணத்துல வந்து கால்வாய் பணிகள் வந்து அமைச்சிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. ஒரு அடி இடம் விட்டு தெருவுல இருந்து ஒரு அடி இடம் விட்டு தள்ளி கட்டியும் அந்த வீட்டு ஒட்டு வரைக்குமே ஜேசிபி வச்சு உடைச்சு என்ன ஒரு அழகா போட்டிருக்காங்க பாத்தீங்களா? சரி, போட்டது போட்டாங்க. வீட்டு எதிர்க்க அவ்வளோ பெரிய பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்க. எல்லாமே சும்மாவே வருது. காலை வச்சு இப்படி பண்ணா எல்லாமே சும்மாவே மண்ணு மாதிரி வருது. சூப்பரா போட்டிருக்காங்க. அது மட்டுமா, எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்க. இந்த பள்ளத்தை தாண்டி ஒரு பெண்கள் எப்படி தாண்டி போவாங்க, என்ன பண்ணுவாங்க? இது எதுவுமே யோசிக்கலல்ல. மேயரம்மா, உங்க மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. தயவு செஞ்சு இதை நீங்க என்னன்னு பார்த்து கண்டிப்பா இதை நீங்க சரி செய்வீங்கன்னு நான் ரொம்ப நம்புறேன்.
இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த 4000 கோடி நிதியை விட்டுருங்க. போன வருஷம் பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில ஒரு மழை பெஞ்சுது. அதுல கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு அந்த ஒட்டுமொத்த ஒரு 4-5 கிராமங்களே வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு இருக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் வந்து அரசு வந்து கையாளணும். ஒரு அரசு அப்படின்னா எதுக்கு இருக்கு? அடுத்த வருஷம் மழை வரப்போகுது, இந்த வருஷம் இப்படி நம்ம சம்பவம் நடந்துச்சு. அதே ஏங்க வருஷா வருஷம் சம்பவம் நடக்குது, வருஷா வருஷம் உதயநிதி ஸ்டாலினோ இல்ல ஸ்டாலினோ உட்காந்து அந்த வாக்கி டாக்கியில கையில வச்சுட்டு இது வந்து இந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணமே இது ஒரு விளம்பர மாடல் அரசா இருக்கிறது தான். மக்களுடைய உண்மையான பிரதான பிரச்சனையை வந்து அதை கண்டுபிடிச்சு அதை சரி செய்யறதற்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. ஒரு விளம்பரம், இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சா உடனடியா நான் உட்காந்து எல்லாத்துட்டையும் போன்ல பேசுறேன், இதுல அப்படியே நாங்க போய் முன்னாடி நிக்கிறோம் அப்படின்னு காட்டிக்கிற ஒரு முனைப்பு தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின். அன்னைக்கு இன்னைக்கு நியூஸ் சேனல் எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் உட்காந்து ஒரு வாக்கி டாக்கி வச்சு எல்லாத்துட்டையும் கால் சென்டர்ல உட்காந்து உங்களுக்கு ஏதாவது உதவியா, உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா, நாங்க எங்க இருந்து அதை அனுப்புங்க இதை அனுப்புங்கன்னு பேசுற மாதிரியான காட்சிகள் நீங்க பார்க்கலாம். ஆனா உண்மை என்னன்னா ஸ்டாலின் சரியான வேலையை செஞ்சிருந்தா இன்னைக்கு நம்ம இந்த காட்சிகள் எதுவுமே பார்த்திருக்க முடியாது. ரோட்ல எந்த இடத்துல தண்ணி தேங்கி இருக்காதுங்கிறதா யதார்த்தமான உண்மை.
அமைந்துள்ளது. இந்த குடியிருப்பில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த குடியிருப்பு பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலங்களில் வெள்ளத்தில் சிக்கி தவிக்கின்றன. நேற்றிரவு மற்றும் இன்று காலை மற்றும் மதிய வேளையில் பெய்த தொடர் மழையால் விஷ்ணுபிரியா நகரில் வெள்ள கரை புரண்டு ஓடுகிறது. ஒவ்வொரு வீட்டிலும் இடுப்பளவு தண்ணீர் நிற்பதால் அத்தியாவசிய பொருள் கூட வாங்க முடியாமல் கடைக்கு செல்ல முடியாது, வர முடியவில்லை. வீட்டுக்கு முன் பாம்பு, பூரான் போன்ற விஷ ஜந்துக்கள் நுழைந்து வருகின்றன. இதனால் நாங்கள் மிகவும் பாதிப்படைந்து வருகிறோம். நான் குடியிருக்கும் மழைக்கு இந்த நிலையில் என்றாலே பெருமழை நடக்கும் தெரியவில்லை என புலம்பி வருகின்றன. இது போன்ற அப்பகுதி மக்கள் கூறும்போது இது போன்ற பிரச்சனை இதுவரை நாங்கள் கடந்த.
தகவல்களுக்கு நன்றி அற்புதராஜ்.
அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல மக்கள் ஒரு குறைந்தபட்சம் ஒரு இந்த ஒரு வரக்கூடிய ஒரு 2-3 மாசம் தான் இருக்கு, ஒரு 6 மாசம் 8 மாசத்துக்குள்ள வரக்கூடிய இந்த தேர்தல்லையாச்சு ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும். இந்த மாதிரியான ஏமாற்று பேர் வழிகளையும் ஒரு மக்களுடைய வரி காசை சுரண்டி தின்னக்கூடிய நபர்களை அந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்தி அதிகாரத்திலிருந்து நகர்த்தி ஒரு நல்ல ஒரு ஆட்சி அமையணும். எந்த ஒரு ஊழலும் லஞ்சமும் திருட்டுத்தனமும் ஃப்ராடுத்தனமும் பண்ணாத ஒரு நேர்மையான அரசு வந்து நம்ம தமிழ்நாட்டுல அமையணும். ஒரு நல்ல பாக்குற இடம் ஃபுல்லா ஒரு நல்ல அழகான தெரு விளக்கு, நல்ல குவாலிட்டியான ரோடு, நல்ல அழகான டிரைனேஜ் சிஸ்டம், இதெல்லாம் தான் ஒரு ஒரு நாட்டோட அடிப்படை கட்டமைப்பு அப்படிங்கிறது. ஆனா அதுவே இத்தனை ஆயிரம் வருஷம் 75 வருஷத்தை தாண்டிடுச்சு நம்ம இந்தியா சுதந்திரம் பெற்று. இன்னைக்கு வரைக்கும் நம்ம இந்த அடிப்படை வசதிக்காக கோரிக்கை ஏற்று மக்கள் கிட்ட ஐயா எங்களுக்கு அது பாருங்க, இங்க நான் கஷ்டப்படுறோம், ஒரு சாப்பாட்டுக்கு வழியில ஒரு லாக்டவுன், வருஷா வருஷம் ஒரு லாக்டவுன் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டுட்டு இருக்குது.
அனுப்புறேன் உன்னை. இது பண்றா, இது பண்றா.
என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
இது பாரு சாமி, இப்படி பண்ணு சாமி சொல்லு.
ஆ சரி, என்ன பண்றீங்க?
குன்னத்தூர்ல வந்து இந்த ரோடு இப்படி இருக்குதுன்னு சொல்லி நடந்து வரேன்.
எந்த ரோடு? நாத்து நட்டுறீங்களாப்பா?
ஆமா, ஆ ஆ சாமி, ஆ சரி சாமி, அது ஓகே சொன்னேன்.
நாத்து நட்டுறீங்க. சரி, நான் போட்டு வரேன், போகிறேன். ஆ ரைட். ஆ ஓகே, நன்றி. ஆ சரி, ஓகே. ஆ சரி, ஓகே.
ஆ வா, இப்படி வா.
ஆ.
ஒரு அவசர பேரிடர் கால கட்டமைப்பு, பேரிடர் திடீர்னு ஒரு எமர்ஜென்சி வந்துருச்சு, அதுல ரியாக்ட் பண்றதுங்கிறது வேற. இது தெளிவா தெரியும், வருஷா வருஷம் இதான் நிலைமைன்னு எல்லாத்துக்கும் தெளிவா தெரிஞ்சிருந்தோம். திருப்பி திருப்பி நம்ம இத வந்து மக்கள் வந்து அரசியல்வாதிகள் வந்து ஏமாத்துறாங்களா இல்ல மக்கள் தன்னைத்தானே ஏமாத்திக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு புரியல. எல்லாத்தையும் தாண்டி நான் இந்த ஒரு காணொலி மூலியமா நம்ம புரிய வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஒரு சூழல் இல்லை, இதுக்கும் மோசமான இதை விட கேவலமான சூழல் எவ்வளவு வேணா ஏற்படுவதற்கான அனைத்து சூழலையும் தமிழக மக்கள் நம்மளே தான் நமக்கு உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான விஷக்கிருமிகளை இந்த தேர்தலோடைய அப்புறப்படுத்தி இனி வரக்கூடிய தேர்தல் ஒரு நல்ல ஒரு ஆட்சியும் நல்ல ஒரு அதிகாரமும் புதிய ஒரு புரட்சியும் மலர்வதற்கான அடிப்படையை அமையணுங்கிறத நான் இந்த வேண்டிக்கிறேன்.